இன்று ஒரு ஆத்திச்சூடி. ஔவை சொன்னது தான். என்ன குழந்தைகளே, ஆத்திச்சூடி பார்ப்போமா? வாங்க வாங்க. ஓதுவது ஒழியேல். ஓதுவதுன்னா என்னது குழந்தைகளே? ஓதுவதுன்னா படிக்கிறது. என்ன படிக்கணும்? நல்ல நல்ல நூல்களையெல்லாம் நாளும் நாம் படிக்க வேண்டும். படிக்க வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? நல்ல நல்ல நூல்கள் இருக்குது இல்லையா? அறிஞர்களுடைய நூல்கள் இருக்குது, பெரியவர்களுடைய நூல்கள் இருக்குது, நல்ல ஆன்மீக நண்பர்களுடைய நூல்கள் இருக்குது. இந்த மாதிரி நல்ல நல்ல கருத்துள்ள நூல்களை எல்லாம் தேடி தேடி நாம் படிக்கணும். புரிஞ்சுதா என்ன குழந்தைகளே? நல்ல நூல்களை நாம் விரும்பி படிக்க வேண்டும். நூல்கள்னால் புத்தகங்கள். புரிஞ்சுதா? நல்ல நல்ல அறிஞர்கள் எழுதிய புத்தகங்களை தேடி தேடி படிக்க வேண்டும். கற்றலை எப்போவுமே விடக்கூடாது அப்படின்னு அவை சொல்கிறா. அதைத்தான் ஓதுவது ஒழியேல் அப்படின்னு சொல்கிறா. எங்க சொல்லுங்க? ஓதுவது ஒழியேல். நன்றி.